செக் குடியரசின் பிரேக் நகரில் உள்ள சார்லஸ் பல்கலைக்கழகத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர். இந்த படுகொலையில் ஈடுபட்டது ஒரு மாணவர் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. அவரும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவரது பெயர் டேவிட் கொசாக். இருபத்தி நான்கு வயதான அவர் அதே பல்கலைக்கழகத்தில் வரலாறு படித்து வந்தார். துப்பாக்கி சுடுதலில் ஈடுபட்ட மாணவர் டேவிட் கொசாக் படிப்பில் சிறந்து விளங்கியுள்ளார். அவருக்கு இதுவரை எந்த குற்ற பின்னணியும் இல்லை என்று பிரேக் காவல்துறை தலைவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் விட் ரகூசன் கூறுகையில், மக்கள் போலீசாருடன் ஒத்துழைக்க வேண்டுகிறேன். குற்ற செயலில் ஈடுபட்ட நபர் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளார். இருப்பினும் வளாகம் முழுவதும் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர் என்றார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் முப்பது பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். பிரதமர் பீட்டர் ஃபியாலா தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு பிரேக் நகருக்கு விரைவதாக அறிவித்தார்.